ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா திருமூலரின் திருமந்திரம். இந்த பாடலில் திருமூலர் குறிப்பிடுறது எல்லாம் சிவன் செயல் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். அவனே ஒழிய அமரரும் இல்லை, அவன் அன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவன் அன்றி மூவரால் ஆவது ஒன்றில்லை, அவன் அன்றி ஊர் புகுமாறு அறியேனே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். அவனே ஒழிய அமரரும் இல்லை அப்படின்னா சிவன் இல்லைனா 30 முக்கோடி தேவர்களும் இல்லை. அவன் அன்றி செய்யும் அருந்தவம் இல்லை அப்படின்னா அவனோட அருள் இல்லாம அருந்தவம் எல்லாம் செய்ய முடியாது. அவன் அன்றி மூவரால் ஆவது ஒன்றில்லை அப்படின்னா அவன் அருள் இல்லாம படைத்தல், காத்தல், அழித்தல் மூணு தொழிலும் செய்யற பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன் இந்த மும்மூர்த்திகளால எந்த செயலும் செய்ய முடியாது. அவன் அன்றி ஊர் புகுமாறு அறியேனே அப்படின்னா அவன் அருள் இல்லாம விண்ணுலக பேரு அதற்குள்ள போகக்கூடிய தகுதி மார்க்கம் தெரியாது அப்படின்னு இந்த பாடல்ல திருமூலர் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.